வாழ்க, நாதன்தாள் வாழ்க. இன்று இம்மண்ணின் இலக்கிய சாம்ராட் அருள்மொழி அரசு கிருபானந்த வாரியார் சுவாமிக்கு 119வது பிறந்தநாள் விழா வேலூர் வாசகர் வட்டம் எடுக்கும் இவ்விழாவில் பங்கேற்க இறைவன் எனக்கு அருள் பாலித்தமைக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரர் பாடிய நாயன்மார்களோ 60, அவருடைய தாய் தந்தையரையும் சுந்தரரையும் சேர்த்து 63. பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நாயன்மாரின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு போற்றப்பட்டவர் இவர் வள்ளல் வாரியார் சுவாமிகள். சபை ஏறுவதால் 100இல் ஒருவர், நல்ல புலவர் என்றால் 1000த்தில் ஒருவர், பேச்சு வன்மையால் 10,000த்தில் ஒருவர், வாரி வாரி வழங்குவதனால் கோடியில் ஒருவர். ஆம், கோடியில் ஒருவர் வள்ளல் கிருபானந்த வாரியார். ஆம், கோடியில் ஒருவர் வள்ளல் கிருபானந்த வாரியார். தன் சொல்லால், செயலால், சொற்பொழிவால், கீதத்தால், ஆன்மீக அறிவால், தமிழால் இவ்வுலகிற்கே ஆன்மீக ஞானத்தை வாரி வாரி வழங்கிய வள்ளல் பெருந்தகையே, ஆன்மீக தந்தையே, அறம் அளித்தவரே, நாவன்மை நவின்றவரே, படைப்புகள் ஈந்தவரே, அறிவாற்றல் வழங்கியவரே, தமிழ்வால் பற்றுக்கொண்ட தமிழ் அன்னையின் தவப்புதல்வனே, தமிழ்வால் பற்றுக்கொண்ட தமிழ் அன்னையின் தவப்புதல்வனே, திருப்புகழுக்கே புகழாரம் சூட்டிய திருமகனே, திருப்புகழுக்கே புகழாரம் சூட்டிய திருமகனே, திருமுருக கிருபானந்தனே. கிருபை என்றால் கருணை, ஆனந்தம் என்றால் இன்பம், வாரி என்றால் பெருங்கடல். கருணையே உருவாக, வடிவாக, வாக்காக பிறரை தன் சொற்பொழிவால் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் பெருங்கடலே. பாலாற்றங்கரையின் காங்கேயன் நல்லூரில் சிவகவி பாட முருகா முருகா என்று மூச்சுவிட தமிழ்பால் பருக 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் நாள் உதித்த ஒரே நட்சத்திரம் திருமுருக கிருபானந்த வாரியார். மல்லையத்தாசரின் இல்லத்தரசன், கனகவல்லி அம்மையாரின் அமுதகானம். ஆம், மல்லையத்தாசருக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் நான்காவது மகவாவார் இவர். உடன் பிறந்தவர்கள் 11, நாயன்மார்களில் இவருக்கு இடம் ஒன்று. உடன் பிறந்தவர்கள் 11, நாயன்மார்களில் இவருக்கு இடம் ஒன்று. ஆன்மீகம் அருளியவர்கள் பட்டியலில் இவர் இன்று, ஆன்மீகம் அருளியவர்கள் பட்டியலில் இவர் இன்று. இவரது பிறந்த நாள் அரசு விழாவானது என்று, இவரது பிறந்த நாள் அரசு விழாவானது என்று. அமிர்தம் என்பது அரியது இல்வாழ்க்கையில், ஆனால் வாரியாருக்கு அமிர்த லட்சுமியே வாழ்க்கை துணை. இல்லறம் நல்லறமாக அமிர்த லட்சுமியை மணந்தார். அன்பும் அறமும் நிறைந்தவர், இயலிலும் இசையிலும் தேர்ந்தவர். அன்பும் அறமும் நிறைந்தவர், இயலிலும் இசையிலும் தேர்ந்தவர். கதா காலட்சேபம் செய்வதிலும் பிரத்யேகம் உள்ளவர். சைவ சித்தாந்தத்திலும் பெரும் புலமை உள்ளவர்.
சொற்பொழிவுகளிடையே சுட்டி குட்டி கதை சொல்பவர். குழந்தைகளின் உள்ளங்களை கொள்ளை கொள்பவர். குழந்தைகளின் உள்ளங்களை கொள்ளை கொள்பவர். நாடகவாணியில் நயம்பட நற்செய்தி கூறுபவர். உலகமெங்கும் ஆன்மீகம் மலரச் செய்தவர். உலகமெங்கும் ஆன்மீகம் மலரச் செய்தவர். தன் பாணியில் 105 நூல்களை இயற்றியவர். பாமரனும் ஆன்மீகம் அறிய அருளியவர். திருப்புகழ் அமிர்தத்தை திகட்டாமல் ஊட்டியவர். 20ஆம் நூற்றாண்டின் அருணகிரிநாதர் பாம்பன் சுவாமிகள் அருளாசி பெற்றவர். சடக்கர மந்திர உபதேசமும் பெற்றவர். அருள்மொழி அரசு மற்றும் திருப்புகழ் ஜோதி என்ற பட்டம் பெற்றவர். பொன்மனச்செம்மல் பட்டத்தை வழங்கியவர். ஆலயம் பல சென்றாலும் பொன் பொருள் பேறு கோராத நாயன்மார் இவர். தட்டி ராவி எடுத்தால்தான் தங்கம் அணிகலனாகும். வளைத்த மூங்கில்தான் பல்லக்கில் ஏறும். வாரியாரின் சொற்பொழிவை கேட்டிருந்தால் நீர் வாழ்க்கை பல்லக்கில் வெற்றி வலம் வரலாம். வாரியாரின் சொற்பொழிவை கேட்டிருந்தால் நீர் வாழ்க்கை பல்லக்கில் வெற்றி வலம் வரலாம். ஆண்டவனின் சோதனை எவனுக்கு கிடைக்கிறதோ அவனருகில் இறைவன் நெருங்குகிறான். சோதனைதான் சாதனையை தரும் என்ற ஆன்மீக சித்தாந்தங்களை அகத்தினுள் புகுத்தியவர். ஆன்மீக சித்தாந்தங்களை அகத்தினுள் புகுத்தியவர். திருப்புகழை விதைத்த திருமகனே திருப்புகழாரம் உமக்கே. காலத்தை வென்ற தமிழ்மொழியின் பெருமையை உலகெங்கும் பரப்பிய தமிழ் மகனே தமிழன்னையின் புகழாரமும் உமக்கே. தமிழ் அன்னையின் புகழாரமும் உமக்கே. உலகெங்கும் பறந்து தமிழை பரப்பினாய். ஆன்மீக சொற்பொழிவாற்றினாய். லண்டனுக்கு பயணித்து சொற்பொழிவாற்றி தார்மீக பொறுப்பேற்று தாயகம் திரும்பும் போது முருகப்பெருமானின் கருணையினால் பூலோகத்தில் நீர் ஆற்றிய தொண்டு போதுமையா, பூலோகத்தில் நீர் ஆற்றிய தொண்டு போதுமையா, இனி கந்தலோகத்தில் தொண்டாட்டவா என்று வானூர்தியில் வரும்போதே வாரியார் சுவாமிகள் வானுலகிற்கு அழைக்கப்பட்டார். வாரியார் சுவாமிகள் வானுலகிற்கு அழைக்கப்பட்டார். ஆம், கொங்கு தமிழ் 1993ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் நாள் தமிழன்னையின் மடியில் மீளா உறக்கத்தில் உறங்கிவிட்டது. தமிழன்னையின் மடியில் மீளா உறக்கத்தில் உறங்கிவிட்டது. மீளா துயரம் பூலோகத்தில் துவங்கிவிட்டது. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கவிஞர் முனைவர் திருமதி வீணா. நான் சென்னையில வந்து குட் ஷெப்பர்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில அகாடமிக் கோஆர்டினேட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த கிருபானந்த வாரியார் பிறந்த நாள் விழால என்னை கவிபாட அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கும் ஐயா அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.